திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் 44 உற்பத்தி காண்டம் திருச்செந்திப் படலம். கந்தபுராணத்தின் முதல் காண்டமாகிய உற்பத்தி காண்டத்தின் 26வது மற்றும் நிறைவு படலமாக இருப்பது திருச்செந்திப் படலம். முருகக் கடவுள் திருச்செந்தூர் என்ற திருத்தலத்தை அடைந்து அங்கே தேவதச்சனை கொண்டு ஒரு கோயில் அமைப்பித்து தம் பரிஜனங்களுடன் எழுந்தருளியிருந்து அசுரர்களினுடைய வரலாறு அனைத்தையும் கூறுமாறு இந்திரனை கேட்க, இந்திரன் வியாழ பகவானை தூண்ட வியாழ பகவான் முருகப்பெருமானை வணங்கி அசுரர்களின் வரலாற்றை கூறத் தொடங்குகின்ற படலம் இந்த திருச்செந்திப் படலம். கொடும் பாலை நிலத்தை கடந்து எம்பெருமான் முருகப்பெருமான் சிவபெருமான் வீற்றிருக்கின்ற செங்குன்றூர் என்ற தலத்தை நோக்கி எழுந்தருளி வருகின்றார். இதற்கு திருச்சீர் அலைவாய் என்ற திருநாமம், திருச்செந்தூர் என்ற திருநாமம். சமுத்திர அரசன் தன்னுடைய அலைகளாகிய கைகளினால் ரத்னம், வைரம், முத்து, சங்கு, பவழம் போன்ற திரவியங்களை கரையில் சேர்த்து வழிபாடு செய்யும் திருத்தலம் திருச்சீரலைவாய் எனப்படும் திருச்செந்தூர் திருத்தலம் ஆகும். அளவற்ற பெருமைகளை உடையது, அளவற்ற புகழை உடையது திருச்செந்தூர் திருத்தலம். திருச்செந்தூர் தலபுராணத்தில் இதன் மகிமைகள் மிக விரிவாக வியாச முனிவரால் சுக முனிவருக்கு சொல்லப்பட்டு அவர் மற்றைய முனிவர்களுக்கு சொல்வதாக அமைகின்றது. திருச்செந்தூர் திருத்தலம் ஞான வீட்டிற்கு திறவுகோலை போன்ற திருத்தலம். அஷ்டாங்க யோகத்தார் மதிக்கத்தக்க நெஞ்ச பெருந்தீபம் இத்திருச்செந்தூர் திருத்தலம் சுப்பிரமணிய கடவுளுக்கு திருக்கோயிலாக அமைந்த திருத்தலம். திருச்சீர் அலைவாய் என்ற திருச்செந்தூர் திருத்தலத்தை சென்று அடைந்து எழுந்தருளிய ஆறுமுக கடவுள் தேவதச்சனை நோக்கி ஒரு கோயில் அதனை ஆக்குவாயாக என்று அருள தேவதச்சன் அப்பொழுதே சங்கல்பத்தால் ஒரு கோயிலை அமைக்கின்றார். முருகப்பெருமான் திருத்தேரிலிருந்து எழுந்தருளி படைகளெல்லாம் சூழ அத்திருக்கோயிலின் உள்ளே பொற்பீடத்தில் வீற்றிருந்து அருளுகின்றார். கந்தர்வர்கள் நல்ல யாழை எடுத்து தேவகானம் இசைக்கின்றார்கள். பிரம்ம, விஷ்ணு, இந்திரர்கள் உள்ளிட்ட தேவர்களும் முனிவர்களும் பூதப்படைகளும் முருகப்பெருமானின் திருவடியில் மலர்களை சொரிந்து வழிபாடு செய்கின்றார்கள். வாயுக்கள் வெண்சாமரைகளை கையில் ஏந்தி அசைக்கின்றார்கள். வருணனும் அக்னியும் எம்பெருமான் திருமுடி மேல் குளிர்மையான நிழல் தரும் பூரண சந்திரவட்ட குடைகளை பிடித்து நிற்கின்றார்கள். தேவர்கள் பலர் ஆலவட்டம் வீசுகின்றார்கள். வீரபாகுதேவர் தன் உடைவாளை ஏந்திய வண்ணம் முருகப்பெருமானின் பக்கத்திலே நிற்க 8 தம்பிமார்களும் வாயில்கள் தோறும் நின்று அருளுகின்றார்கள். அவ்வாறு முருகப்பெருமான் வீற்றிருக்கின்ற திருத்தலம் திருச்செந்தூர் திருத்தலம். சுப்பிரமணிய கடவுளுக்கு திருக்கோயிலாக அமைந்த திருத்தலம். இந்த திருச்செந்தூரில் யாராவது வந்து கோயிலுக்கு சமீபத்தில் இருக்கின்ற அலைகளை உடைய கடலில் இருக்கின்ற முகாரம்ப தீர்த்தத்தில் ஒரு முறை மூழ்கி ஸ்நானம் செய்து குமரக்கடவுள் திருவடியை 3 முறை தொழுவானானால் தேவர்களும் முனிவர்களும் மற்றையரும் சீக்கிரம் வந்து அவருடைய அடியை தொழும் பேறு பெறுவான் என்றால் இதனுடைய மகத்துவத்தை சொல்லவும் வேண்டுமோ? கடலில் இருக்கின்ற முகாரம்ப தீர்த்தத்தில் 3 நாட்கள் முறையே மூழ்கி ஸ்நானம் செய்து குமாரக்கடவுளை வேத விதிப்படி ஷோடச விதியினால் அர்ச்சித்தவர்கள் வெள்ளை யானையின் மீது ஏறி வரும் இந்திரனும் மற்ற தேவர்களும் வந்தனை புரிய மேன்மையோடு விளங்கியிருப்பார்கள். இந்த திருச்செந்தூர் தலத்தில் இருந்து வேலை திருக்கரத்தில் ஏந்திய கடவுளான முருகப்பெருமானின் ஆறெழுத்தை, அந்த ஆறெழுத்தில் ஓரெழுத்தை ஓதினவர்களுக்கு அஸ்வமேத யாகம் 1000 கோடி செய்த பலமும் வேத விதிப்படி செய்த பல கோடி வேள்வி பயன்களும் கெடாத பல அரிய மகாதவத்தை செய்த பயன்களும் தெய்வத்தன்மை வாய்ந்த கடவுளர் தரும் கதித் தொகைகளும் கங்கை முதலிய புனித தீர்த்தங்களில் ஆடிய பயனும் சிவபெருமான் வீற்றிருந்தருளும் சிவ கயிலையை தரிசித்த பெரும் பேரும் இன்னும் அளவிட்டுச் சொல்ல முடியாதபடி நற்பேறுகளும் தரக்கூடிய திருத்தலம் திருச்செந்தூர் திருத்தலம். வேதம் முழங்கும் இந்த ஜெயந்திபுரத்தில் இருந்து வாழும் மக்கள் முற்பிறப்பில் எண்ணற்கரிய பெருந்தவத்தை செய்தவர்கள். இத்தலத்தில் உள்ளவர் செய்யும் தர்மத்திற்கு பயன் மற்ற தலத்திலிருந்து செய்த தர்மத்திற்கு ஒன்றுக்கு கோடியாகும். இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஆறுமுக கடவுளை தரிசித்தவரே கண்களை பெற்ற பயனை அடைந்தவர்கள் ஆவார்கள். இத்தலத்து ஆறுமுக பெருமான் புகழை உரைக்கும் நாவுடையவர்களே நாவை பெற்றதின் பயன் பெற்றவர் ஆவார்கள் என்று வேதங்கள் கூறுகின்றன. பிரம்மனும் விஷ்ணுவும் சிந்துபுரம் என்று அழைக்கக்கூடிய திருச்செந்தூரில் இருக்கின்ற மக்கள் நம்மை சிறிதும் சட்டை செய்யார்களே என்று சொல்கின்றார்கள் என்றால் இதன் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ? யாராக இருந்தாலும் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை பெரிய தவங்களை செய்தாலும் சருகு மட்டுமே உட்கொண்டு இருந்திருந்தாலும் பல தானங்கள் செய்தாலும் ஒப்பற்ற இந்த ஜெயந்தியம்பதியில் திருச்செந்தூரில் ஒரு நாள் உபவாசியாக அவர்கள் இருக்கவில்லை என்றால் கூட அவர்களின் பிறப்பு வீணாக கழியும். அவர் ஜென்மம் பசு ஜென்மமே ஆகும்.
சிந்துபுரம் என்ற இந்த திருச்செந்தூர் தலமே தேவலோகம். இதில் வசிப்பவர்கள் தேவர்களே. இதில் வசிப்பவர்களோடு பேசும் வார்த்தைகள் ரிக்வேத மந்திரங்கள். திருச்செந்தூர் நகரவாசிகளோடு எவரேனும் சேர்ந்து வசித்தால் அவர்கள் பெறுதற்கரிய பெரும் கதியை அடைவார்கள். உள்ளத்தில் ஊறும் பகையாகிய காம குரோத லோப மோக மத மாத்சரியம் என்னும் 6 தீய குணங்களையும் அடியோடு நீக்கி பேரின்ப பயனை அடைய விரும்பினால் ஒரு 3 பகல் பொழுது முருகனை உள்ளன்போடு துதித்து கடலில் உள்ள ஆரம்ப தீர்த்தத்தில் மூழ்கி கரையேறினார் அவர்கள் இந்த பிறவி கடலிலிருந்து கரையேறுவார்கள். திருச்செந்தூர் தலபுராணத்தை சிந்திப்பவர்கள், திருச்செந்தூர் தல நாமத்தை உச்சரிப்பவர்கள், வணங்குபவர்கள் இவர்களது உள்ளத்திலே ஹிருதய மலரில் சரவணப் பெருமான் மகிழ்ந்து வீற்றிருப்பார். இது சத்தியம் என்று வியாச முனிவர் சூத முனிவருக்கு சொல்ல, சூத முனிவர் நைமிசாரண்ய முனிவர்களுக்கு சொல்கின்றார். இந்த திருச்செந்தூர் எல்லா தலங்களுக்கும் சிரம் போல விளங்கும் தலம். திருச்செந்தூர் தலத்தில் சிறந்து விளங்கும் தீர்த்தங்கள் எந்த தலங்களிலும் உள்ள சிறந்த தீர்த்தங்களை விட, நதிகளை விட மிகச் சிறந்தது ஆகும். திருச்செந்தூர் திருத்தலத்திலிருந்து தனியாக ஒரு மந்திரத்தை ஜபித்தாலும் கணக்கற்ற மந்திரங்களை மற்றைய தலங்களில் ஜபித்த பலனை தரும். எல்லா உயிர்களுக்கும் எல்லா போகங்களையும் தந்தருளி கடைசியில் முக்தி இன்பத்தையும் தருவது இத்திருத்தலம். திருச்செந்தூர் புகழை பஜிப்போர்கள் எல்லோரும் அஞ்ஞான வேரை அடியோடு பறித்து அழித்திடும் தலம் இது. காமம் முதலான 6 தீய குணங்கள் இத்தலத்தில் வசிப்பவர்களை தரிசித்தவர்களை அணுகாது. அணுகினாலும் சூரியனை கண்ட பனி போல அழிந்து ஒளியும். துன்பத்தை உண்டாக்கும் தன்மை உடையதும் மயக்கும் தன்மையதுமாகிய ஆகாமியம் சஞ்சிதம் இந்த குவியல்களை இந்த திருத்தலம் நீக்கிவிடும். ஜெயந்திபுரம் என ஒரு முறை சொல்லிய அவர்களுக்கு செல்வம் பெருகும். இனி அவர்களுக்கு பிறப்பும் இல்லை ஆகும். கங்கையிலும் திரிவேணி சங்கமத்திலும் நீராடி செய்த புண்ணியங்களின் பயனெல்லாம் அன்போடு ஜெயந்தி என்று ஒரு தரம் சொன்னதால் வருகின்ற பயனுக்கு 16இல் ஒரு பங்குக்கும் போதாது ஆகும். வாஜபேயம் எனும் யாகம் ஓராயிரத்தை செய்தவரும் அஸ்வமேத யாகம் 100 செய்தவரும் பெரும் பேறு எல்லாம் ஜெயந்தி நகர் போய் தரிசிக்க விரும்பினவர்களுக்கே லேசாக கிடைக்கும். இந்த திருச்செந்தூரிலிருந்து தர்மத்தை தினையளவு செய்தாலும் அது பிறை போல வளர்ந்து பூரணமாகி விளங்கும். தீய வினைகளோ கிருஷ்ணபக்ஷத்து சந்திரன் போல நாளும் நாளும் குறைந்து இல்லாது அழிந்துவிடும். பெரும் பாதகங்களும் கூட இந்த திருச்செந்தூர் சென்று குமாரக்கடவுளை தரிசித்த மாத்திரத்தில் நீங்கிவிடும். தர்மம், ஹோமம், தானம், நல்ல தபம், ஜபம், வேள்வி, சத்கர்மம், மந்திரம் ஆகிய இவைகளை செய்தவர்கள் அடையும் பேறு இந்த ஜெயந்திபுரத்தில் வசித்தவர் பெறும் பேற்றிற்கு கோடியில் ஒன்றுக்கும் பற்றாதது ஆகும் என்று வேதமே கூறும். பௌர்ணமி அமாவாசைகளில் திருச்செந்தூர் சென்று கடல் ஆரம்ப தீர்த்தத்தில் தீர்த்தமாடி ஆறெழுத்து மந்திரத்தை சிந்தையில் ஜபித்து குமரக்கடவுளை தரிசித்தால் கயிலை மலை சேரும் பதம் பெறுவார்கள். இத்திருச்செந்தூர் தன்னில் உயிர் பிரிந்த மனிதனானாலும் விலங்கு ஆனாலும் இங்கு இறந்த புண்ணியத்தால் தம் பாவம் நீங்கி வீரபாகு முதலிய குமரக்கடவுளர்களின் கணத்தோடு சேர்ந்து வாழ்வார்கள். வேறு ஒரு இடத்திற்கு செல்ல நினைத்து செல்பவர்களும் வழி தவறி திருச்செந்தூர் வந்து சேர்ந்தாலும் கூட இவர்கள் நினையாது அபுக்தி பூர்வமாக செய்த இந்த புண்ணிய பயனால் குமரக்கடவுள் கருணையால் சுக செல்வத்தோடு வாழ்ந்து கடைசியில் குமரக்கடவுள் திருவடி நீழலில் இன்புற்று இருப்பார்கள். இது சத்தியம். காஷி, காஞ்சி, திருச்சிற்றம்பலம், காளஹஸ்தி, திருவாரூர், திருவண்ணாமலை, திருச்செந்தூர், திருவானைக்காவல், துவாரகை என்ற இந்த 9 திவ்ய திருத்தலங்கள் இவைகளுள் மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் என்பவற்றால் எல்லாவற்றிலும் மிகச்சிறந்தது செந்திலம்பதி ஆகும். இப்பதியில் வந்து உடல் விட்டவர்கள் குமரக்கடவுளின் சாரூபிய பதவியை அடைவார்கள். காசியில் கயையில் சென்று பிதிர்களுக்குச் செய்யும் சிரார்த்தத்திலும் இஜெயந்திபுரத்தில் செய்யும் சிரார்த்தம் 100 மடங்கு சிறந்ததும் பிரீத்தி தருவதும் ஆகும். கந்த புஷ்கரணியில் நீராடி தென்புலத்தவர்களுக்கு உண்பிக்க வேண்டும். இது முடியாத பட்சத்தில் மாவு பிண்டமேனும் தர வேண்டும். இதுவும் முடியாது என்றால் எள்ளும் தண்ணீரும் இறைக்க, இதுவும் முடியாது என்றால் திருச்செந்தூரிலே பசுவுக்கு புல்லாவது போடுக. இதனால் அவர்களினுடைய பித்ருக்கள் பிரம்மலோகம் சென்று சேர்வார்கள். ஏற்கனவே பிரம்மலோகத்தில் இருக்கின்ற பிதுர்கள் முக்தியுலகம் சேருவார்கள். கந்த புஷ்கரணியில் பிண்டமிடுவோர் குலம் அரிய புத்திரரின்றி இறந்திருந்தாலும் அநாத மரணமுற்றிருந்தாலும் தகனம் செய்ய அக்னியின்றி அழிந்திருந்தாலும் சிந்து தீர்த்தத்து கந்த புஷ்கரணி தீர்த்தத்தில் மூழ்கி எள்ளும் நீரும் இறைத்து உபவசித்தால் இறந்தோரெல்லாம் இந்திர பதவியை அடைவார்கள். கந்த புஷ்கரணி தீர்த்தத்தில் மூழ்கி பக்தியோடு குமரக்கடவுளை துதித்து ஆறெழுத்து மந்திரத்தை ஜெபித்து சித்தி பெற்றவர்களாகிய தென்புலத்தவர்களெல்லாம் நமது பழமையாகிய குலத்தில் உதித்தவர்களில் எவராக இருந்தாலும் ஒருவர் திருச்செந்தூர் சென்று கந்த புஷ்கரணி நீராடி எள்ளும் தண்ணீரும் இறைத்து நமக்கு நீர்க்கடன் செய்தால் நாம் எல்லோரும் தேவலோகத்து தேவாமிர்தத்தை உண்டு பிரம்மனும் எதிர்கொண்டு அழைக்க பிரம்மலோகம் சென்று அவன் சபையில் இருப்போம். நரகத்திலே கிடந்து துன்பப்படும் மக்களின் முகத்தை யமன் கோபத்தோடு நோக்கி மனம் கனிந்து, ஐயோ, இத்தகைய துன்பத்தை அனுபவிக்க பாவத்தை மிகுதியாகச் செய்தவர்களே, கந்த புஷ்கரணி சென்று மூழ்கி குமரக்கடவுள் பாதத்தை வணங்கி இன்பமடையும் தன்மையை பெறாத இந்த ஈன உடலை ஏன் எடுத்தீர்கள்?
செந்தில் சென்றிருந்தால் நீங்கள் இந்த நரகத்திற்கு வந்திருக்க மாட்டீர்களே என்று யமன் கூறுவான். திருச்செந்தூரில் ஆரம்ப தீர்த்தத்தில் மூழ்கி குளிர்ந்த கந்த புஷ்கரணியில் ஆட குமரக்கடவுளை வணங்க முன்னாள் தவத்தை செய்தவர்களுக்கு மட்டுமே இந்த பாக்கியம் கிடைக்கும். சிந்து நகரத்தில் பிறந்தாலும் இறந்தாலும் தரிசித்தாலும் நினைத்தாலும் அதன் திருநாமத்தை சொன்னாலும் முக்தி எய்துதல் சத்தியம். அயோத்தி, மதுரா, மாயாபுரி, காஷி, காஞ்சி, அவந்தி, துவாரகா என்ற 7 ஸ்தலங்களுள் எதிலேனும் பிறந்தாலும் இறந்தாலும் நினைத்தாலும் பெயரைச் சொன்னாலும் முக்தி தரும் என்று வேதங்கள் கூறும். அந்த நகரங்களும் கூட இத்திருச்செந்தூர் குமரக்கடவுளின் அருளாலேயே அந்த ஜீவகலைகளை பெற்றிருக்கின்றன என புராணங்கள் பேசுகின்றன. யமன் நரகத்தில் இருப்பவர்களை நோக்கி, ஒரு முறை செந்தில் சென்றிருந்தீர்களென்றால் இங்கு வரவேண்டியிருக்க தேவையிருக்காதே என்று சொல்லிய பொழுதில் செந்தில் என்ற சொல் நரகத்தில் இருப்பவர்களின் காதில் புகுந்த புண்ணியத்தினால் அவர்கள் அப்பொழுதே புனிதராகி நரகத் துயர் தீர்ந்து தேவர் ஆவர் என்றால் இதன் பெருமையை சொல்ல முடியுமோ? 100 பருவ காலம் காசியில் சென்று கங்கையில் நீராடிய புண்ணியம் சிந்துபுரம் சென்று ஒருமுறை கந்த புஷ்கரணியில் மூழ்கினால் உண்டாகும். பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை பிரயாகையில் ஸ்நானம் செய்த புண்ணியம் திருச்செந்தூர் கந்த புஷ்கரணியில் 3 நாள் செய்தவர்கள் பெறுவார்கள். இத்திருச்செந்தூர் திருத்தலத்தில் 24 தீர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த 24 தீர்த்தங்களும் காயத்ரியின் உருவமாகும். 24 எழுத்துக்களும் குமரக்கடவுள் சந்நிதியில் வேறு வேறு பெயர்களோடு குமரக்கடவுள் அருளால் அமைந்தன. அந்த 24 தீர்த்தங்கள் முகாரம்ப தீர்த்தம், தெய்வயானை தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், சித்தர் தீர்த்தம், அஷ்டதிக்பாலகர் தீர்த்தம், காயத்ரி தீர்த்தம், சாவித்ரி தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், ஐராவத தீர்த்தம், திரிசூலி தீர்த்தம், வள்ளி தீர்த்தம், துர்கை தீர்த்தம், ஞான தீர்த்தம், சத்திய தீர்த்தம், தர்ம தீர்த்தம், முனி தீர்த்தம், தேவர் தீர்த்தம், பவநாச தீர்த்தம், கந்த புஷ்கரணி தீர்த்தம், சேது தீர்த்தம், தசகங்கை தீர்த்தம், கந்தமாதன தீர்த்தம், மாத்ரு தீர்த்தம், தென்புலத்தார் தீர்த்தம் என்பவைகள். இந்த 24 தீர்த்தங்களும் தம்முள் மூழ்கியவர்களுக்கு குமரக்கடவுளின் சாரூப பதவியை தரக்கூடியன. ஆரம்ப தீர்த்தம் ஆறுமுக கடவுள் அருளால் சிறந்து நின்றது. தெய்வயானை தீர்த்தம் கௌரி, கங்கை, யமுனை, காவிரி, காதோயை, கௌஷிகை, வித்தை முதலிய ஆறுகளில் நீராடியவர்கள் பெறும் செல்வத்திலும் அதிக செல்வத்தை தருவது. லக்ஷ்மி தீர்த்தம் அது கன்னியாகுமரி, தோகை, வந்தனை, பூதபாவை, வேதம், ஸ்ருதி, துங்கபத்ரை, விபாதை, பூவை ஆகிய நதிகளில் பலகாலம் மூழ்கும் கதியை தரவல்லது. சித்தர் தீர்த்தம் வாலுவாகினி, விபாதை, வைகை, தேவகி, கண்ணவேணி, கோதை, கண்டகி முதலிய தீர்த்தங்களில் பலகாலம் மூழ்கினவர்கள் ஒரு முறை இதில் மூழ்கினால் அதே பயனை அடைவார்கள்.
தேவ தீர்த்தம். இது உவதி, பம்பை, தாமசி, சரயு, கம்பை, துர்கை, சுசோபனை இந்த நதிகளில் ஸ்நானம் செய்யும் புண்ணியத்தால் வரும் பயனை காட்டிலும் பல மடங்கு அதிகமான பயனை தருவது இந்த தேவ தீர்த்தம். காயத்ரி தீர்த்தம். இது நர்மதை, தெசானை, நிருவிந்தை, தரபி, கருமநாசினி முதலிய தீர்த்தங்களில் ஆடும் பயனெல்லாம் ஒரு தரம் முழுகினவருக்கு தரும் இந்த காயத்ரி தீர்த்தம். சாவித்ரி தீர்த்தம். இது பொன்மய முகரி, கோதாவரி, வெண்ணெய், வேத்ரவதி இவைகளில் பல காலம் நீராடிய பயனை விட பல மடங்கு தன்னுள் ஒரு முறை நீராடியவருக்கு தரும். சரஸ்வதி தீர்த்தம். விதிசை, வைதரணி, மந்தாகினி, சிலாதலி, வேகவதி, விரோபதி, பலாகை முதலிய நதிகளில் பல காலம் நீராடிய பயனை ஒரு தடவை தன்னில் நீராடினால் தரும். ஐராவத தீர்த்தம். சந்திரபதாகை, பன்னாசை, உலோகிதை, விபாகை, சிந்து, வாருதை முதலிய நதிகளில் நீராடி வரும் பயனை ஒரு தரம் மூழ்கினால் தரும். பைரவ தீர்த்தம். இது சரஸ்வதி, சோனை, பொருணை, கம்பாநதி முதலிய நதிகளில் பலமுறை மூழ்கி அதன் பயனை தன்னில் ஒரு தடவை மூழ்கினால் தரும். காசி, காஞ்சி, மதுரை என்னும் மூன்று தலங்களும் சென்று துதித்தவர் பெறும் ஞானத்தை வள்ளி தீர்த்தத்திலே மூழ்கியவர்கள் பெறுவார்கள். இம்மை துன்பத்தை போக்கி மறுமை இன்பத்தையும் முக்தியையும் தருவது துர்கை தீர்த்தம். துதிப்பவர்க்கும் நினைப்பவர்க்கும் ஞான தீர்த்தம் நல்ல கதியை தந்தருளும். துன்பங்களெல்லாம் நீக்கி பண்டை வினைகளையும் தொலைத்து ஞானம் செல்வம் நிரம்ப தரும் தீர்த்தம் சத்திய தீர்த்தம். மும்மல குற்றமும் நீங்க தீர்த்தங்கள் பலவற்றுள் ஆடினார் பெரும் பயனையெல்லாம் தருவது தர்ம தீர்த்தம். இரு வினை தொடரை தேய்த்து ஒழிப்பதற்கு அறம் போல விளங்குவது முனிவர் தீர்த்தம். சோமசுந்தர கடவுள் பாததாமரை சேர்க்கும் சிறப்பு தருவது தேவர் தீர்த்தம். குற்றமற்ற பெரியார் சாபங்களை நீக்கி இன்பம் தருவது பவநாச தீர்த்தம். தீவினை பயனை போக்கி சஞ்சிதத்தையும் கட்டோடு அழித்து சிவபெருமானின் பதத்தை தந்தருளுவது ஸ்கந்த புஷ்கரணி தீர்த்தம். குமரக்கடவுள் திருப்பாத அருளை உள்ளங்கை நெல்லிக்கனி போல் காட்டியருளுவது சேது தீர்த்தம். முக்திக்கு ஆதாரமாகவும் தரிசித்து போற்றுவார்க்கு ஜனனம் தொலைத்து இன்பம் தருவது தசகங்கை தீர்த்தம். மனிதர்க்கு பரம்பொருளின் பாத தாமரையை தந்தருளுவது கந்தமாதன தீர்த்தம். தம் குலத்தோர்க்கு கதி உண்டாகும்படி எள்ளும் தண்ணீரும் இறைத்தவர்க்கு எல்லா நன்மையும் தருவது மாத்ரு தீர்த்தம். ஒரு தரம் மூழ்கி உள்ளங்கையில் நீராடி எள்ளை இறைத்தவர் இருமையிலும் சிறந்திருக்கச் செய்வது ஈசன் கிருபையையும் தந்தருளுவது தென்புலத்தார் தீர்த்தம் என்ற பித்ரு தீர்த்தம். மேற்சொல்லிய 24 தீர்த்தங்களையும் பாடினாலும் மூழ்கினாலும் ஏட்டில் எழுதி பூஜித்தாலும் உண்மை கதி உண்டாகும் என்று திருச்செந்தூர் தலபுராணத்திலே வியாசர் சுகமுனிவருக்கு கூறியருள பின்னர் சூதமுனிவர் நைமிசாரண்யவாசிகளுக்கு கூறியருளினார். கந்தமாதனமும் பொருணை நதியும் வளம் சேர்க்கும் திருத்தலம் இது. தொடர்ந்து திருச்செந்தூர் மாகாத்மியத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.